கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. இன்றைக்கி ஒரு கஸ்டமர் ஃபோன் பண்ணியிருந்தார். வீட்டில் பெட்ரூமில் இருக்க ஃபேன் போட்டால் டக்கு டக்குன்னு ஒரு மாதிரி சவுண்டு வருதுன்ற மாதிரி சொல்லியிருந்தார். நான் அந்த வீட்டுக்கு போய் செக் பண்ணியிருந்தேன். அந்த வீட்டில் செக் பண்ணதில் பார்த்தீங்கன்னா வந்து ஃபேன் போடும்போது அந்த கிளாம்ப் செட் ஃபுல்லாகவே அப்படியே வந்து shake ஆகுது, அப்படியே டக்கு டக்குன்னு அடிச்சிக்குது. மேலே ஏறி அந்த கிளாம்ப் செட்டை பார்த்துருந்தா அந்த லப்பர் வந்து கட் ஆகிட்டு இருக்குது ஒரு சைடு. ரெண்டாவது அடிச்சு அடிச்சு பார்த்தீங்கன்னா அந்த கிளாம்ப் செட்டோட அந்த இரும்பே வந்து கொஞ்சம் அப்படியே தேஞ்சு போச்சு. அந்த கஸ்டமர்கிட்ட வேறு கிளாம்ப் செட்டு புதுசாக வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த புது கிளாம்ப் செட் வாங்கி கொடுத்தாரு. அதை நான் மாற்றி கொடுத்துட்டேன், சரியாயிடுச்சு. உங்கள் வீட்லேயும் ஃபேனில் வந்து மேலே இருக்க கிளாம்ப் செட் shake ஆகிற மாதிரி இருந்ததுன்னா இந்த மாதிரி லப்பர் எதுவும் போயிருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃபால்ட் வச்சு ரொம்ப நாள் நீங்கள் ஓட்டிகிட்டே இருந்தீங்கன்னா இது அடிச்சு அடிச்சு பார்த்தீங்கன்னா போல்டே கட்டாக சான்ஸ் இருக்குது. போல்டு கட்டாகி ஃபேனே கீழே வந்துடும். வீட்லேயும் ஏதோ ஃபேன் சவுண்டு இந்த மாதிரி வருதுன்னும் போது ஃபேனில் லப்பர் கரெக்டாக இருக்கா பாருங்கள். ஃபேன் நிற்கிற அந்த போல் நட்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க, தேஞ்சு போயிருக்கான்னு. இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்ததுன்னா ஃபேனோட கிளாம்பு போய் டக்கு டக்கு இந்த மாதிரி வந்து போல்டில் அடிச்சு அடிச்சு ஃபேனோட போல்டே கட் ஆகிடும். கஸ்டமர் வீட்டில் இந்த ஃபேன் ரெடி பண்ணி கொடுத்தோன்னே ட்ரில்லிங் மிஷின் வச்சுருக்கீங்களே, அந்த பூஜை மண்டபம் ஒன்று வாங்கியிருக்கேன், புதுசாக கொஞ்சம் அடிச்சு கொடுத்துருங்க சொல்லியிருந்தார் அந்த கஸ்டமர். அந்த பூஜை மண்டபம் கஸ்டமர் கேட்ட ஹைட்டில் வச்சு மார்க் பண்ணிவிட்டு அந்த பூஜை மண்டபத்துக்குள்ளே ஒரு 4 ஹோல்ஸ் போட்டேன். கேட்ட ஹைட்டில் வச்சுட்டு அந்த 4 ஹோல்ஸை மார்க் பண்ணிவிட்டு அதை கட்டெல்லாம் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த மண்டபம் நிற்கிற வெயிட் வந்து அந்த 4 நிற்குமான்றது மாதிரி சந்தேகமாக இருந்தது. அதனால் என்ன பண்ணேன்னு கேட்டிங்கன்னா அந்த மண்டபத்துக்கு அடி சைட்லேருந்து 2 கோச் ஸ்க்ரூ அடிச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ளே இருக்க 4 ஸ்க்ரூ டைட் பண்ணிட்டேன். இப்போ வெயிட்டு ஃபுல்லாக அந்த கோச் ஸ்க்ரூ தான் நிற்கும். சாயாமல் இருக்கிறதுக்கு அந்த 4 ஸ்க்ரூவில் ஏற்றிருக்கேன் மண்டபத்துள்ள. நான் எலக்ட்ரிக் வேலைக்கு போகிற வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஸ்டாண்ட் அடிச்சு கொடுங்க, ஹோல்ஸ் போட்டு கொடுங்கன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நான் அடிச்சு கொடுத்துட்டு தான் வருவேன். கஸ்டமர் சாட்டிஸ்ஃபைடு தான் நம்மளுக்கு முக்கியம்.